Peanut butter fruit. சமீப காலமாக நம்ம வீட்டு தோட்டத்தில் காய்கறிகள், பழச்செடிகள் நட்டு வளர்க்குறதுல நமக்கு இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தி ஆகிட்டே வருது. அதுக்கு ஒரு முக்கிய காரணம் யூடியூப் வீடியோஸ் தான். காய்க்கிறது என்னமோ ஒன்று ரெண்டு பழங்களாக இருந்தாலும் கூட அந்த செடி பூ விட்டதுலேருந்து அந்த காய் பக்குவமாகிற வரைக்கும் நாம் காத்திருப்போமே, அது நமக்கு கொடுக்குற உற்சாகமும் எக்ஸ்பெக்டேஷனும் தனிதான். நம்ம தோட்டத்திலே ஈஸியாக சிரமமே இல்லாமல் வளர்க்கக்கூடிய நிறைய பழச்செடிகள் பற்றி நம்ம வீடியோ பார்த்துருப்போம். சீசனல் ஃப்ரூட்டாக இல்லாமல் எப்போவுமே முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் காய்கள் கொடுக்கக்கூடிய, பழங்கள் கொடுக்கக்கூடிய மரக்கன்றுகள் வளர்க்குறதுல நமக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஏன்னா எப்பவும் ஏதாவது நம்ம தோட்டத்திலேருந்து பறித்து சாப்பிட்றதுக்கு கிடைக்கும். அந்த வகையில் சமீப காலத்தில் இன்ட்ரடியூஸ் பண்ணப்பட்ட ஒரு செடி தான் பீனட் பட்டர் ஃப்ரூட். இதுக்கு வெண்ணெய் பழம், வெண்ணெய் வேர்க்கடலை பழம், நிலக்கடலை பழம் அப்படின்னு நிறைய Tamil பெயர்கள் இருந்தாலும் இந்த செடி நம்ம தமிழ்நாட்டோட நேட்டிவ் செடி கிடையாது. இது வெளிநாட்டில இருந்து அறிமுகமான, அதே சமயம் நம்ம நாட்டோட தட்ப வெப்பநிலைக்கு ஈஸியாக வளரக்கூடிய காய்கள் கொடுக்கக்கூடிய ஒரு செடி. இதை டெரேஸ் கார்டனில் நாம் சின்ன ட்ரம்மில் வச்சு கூட வளர்க்கலாம். நமக்கு தேவைக்கான பழங்களை கொடுக்கும் இந்த பீனட் பட்டர் ஃப்ரூட் மரம். இந்த செடி எங்கள் பெரிய மாமா வீட்டில் இருக்குது. இந்த செடியிலிருந்து பழங்கள் பார்த்த வரைக்கும் நான் ஃபீல் பண்ணது ஒரு ஸ்பெஷாலிட்டியான விஷயம் என்னென்னா, இந்த காய்கள் இல்லைன்னா பழங்களை அந்த காய்கள் பிஞ்சாக இருக்கும் போதும் அது முத்துனதுக்கப்புறம் பழுத்ததுக்கப்புறம் கூட இதை நாம் சாப்பிட முடியும். இந்த பழத்தோட இல்லைன்னா இந்த காயோட சதை பகுதியும் அதுக்குள்ளே இருக்கிற பருப்பு, அதாவது நட்டு, அதுவும் நாம் சாப்பிட முடியும். இந்த பருப்பு இல்லைன்னா நட்டை சாப்பிடும்போது அதுக்கு ஒரு வேர்க்கடலையோட டேஸ்ட் இருக்கிறதுனால தான் இந்த செடிக்கு வேர்க்கடலை வெண்ணெய் பழம்னு பேர் வந்திருக்கலாம். பழுத்ததுக்கு அப்புறம் இந்த சதை பகுதி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். எக்ஸாக்டாக இதிலிருந்து வெண்ணெயோட டேஸ்ட் வருதான்னு கேட்டால் இல்லை, ஆனாலும் சாப்பிட்றதுக்கு ஒரு சின்ன இனிப்பு டேஸ்ட்டோட இருக்கும். எல்லாருக்கும் இந்த டேஸ்ட் பிடிக்கணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா ரொம்ப நம்மளோட மா, பலா, வாழை மாதிரி அமோகமான இனிப்பு டேஸ்ட்டு இந்த பழத்துக்கு இல்லை. ஆனால் ஒரு எடிபிள் ஃப்ரூட். நம்ம வீட்டு தோட்டத்திலே நட்டு அதிகமான கேர் எதுவும் கொடுக்காம ஈஸியாக வளர்ந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் காய்கள் கொடுக்கக்கூடிய இல்லைன்னா பழங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு செடின்னு சொல்லலாம். இந்த செடியில் பூக்கள் பிடிச்சதுக்கு அப்புறம் பிஞ்சுகள் வரும். அந்த பிஞ்சு ஸ்டேஜில் இருந்தே நம்ம இந்த காய்களை சாப்பிட முடியும். இதோட சதை பகுதியையும் நட்டையும் நம்ம சேர்த்தே சாப்பிடலாம். இந்த மரம் இருக்கிற இந்த இடத்துல குரங்குகளோட ஜேஷ்டை ஜாஸ்தியாக இருக்குது. ஆனால் இதை சுற்றி இருக்கிற எந்த பழச்செடியிலையுமே இருக்கிற பழங்களை விட்டு வைக்காத குரங்கு இந்த பீனட் பட்டர் ஃப்ரூட்டை மட்டும் தொடரதே இல்லை. பாருங்க எவ்வளவு காய்கள் பழங்கள் இந்த செடியில் இருக்குன்னு. எங்கள் வீட்டு டெரேஸில் இருக்கிற கத்திரிக்காய் சாப்பிட்றதுக்காக உடச்சி பார்க்கும், அப்புறம் தூக்கி வீசிட்டு போகிற குரங்குகளுக்கு இந்த பீனட் பட்டர் ஃப்ரூட் தேவையில்லை. ஆனால் அவ்வளவு டேஸ்ட் இல்லைன்னு நினச்சிடாதீங்க. நார்மலாக எடிபிளாக இருக்கிற பழங்கள் காய்கள் சாப்பிட்ற யாருக்குனாலுமே இந்த டேஸ்ட் பிடிக்கும்.
இயற்கையிலிருந்து கிடைக்கக்கூடிய எல்லா பழங்களுக்கும் காய்கறிகளுக்கும் அதுக்கு உண்டான டேஸ்ட்டும் அதுக்கு உண்டான விட்டமின்ஸும் மினரல்ஸ் அண்ட் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் எல்லாமே இருக்குது. அதே மாதிரியே தான் இந்த பீனட் பட்டர் ஃப்ரூட்லேயும் அதுக்கு உண்டான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் விட்டமின்ஸும் இருக்குது. எங்கள் ஃபேமிலியில் எல்லாருமே இந்த பழத்தையும் காய்களையும் வந்து சாப்பிட்ருக்கோம். எங்களுக்கு இது வரைக்கும் சொல்ல தகுந்த சைடு எஃபெக்ட்ஸோ எதுவுமே உண்டானதில்லை. டேஸ்ட் இருந்தாலும் கூட இந்த பழங்களை நாம் பழக்கடையில் பார்க்கவே முடியாது. அதுக்கு ஒரு முக்கியமான ரீசன் என்னென்னா, இந்த பழங்களை பறித்து ரெண்டு நாள் மட்டும்தான் நாம் ரூம் டெம்பரேச்சரில் ஸ்டோர் பண்ண முடியும். அதுக்கப்புறம் நாம் இதை ஸ்டோர் பண்ணோன்னா அது சீக்கிரமாகவே பழுத்து இல்லைன்னா அழுகி போக ஆரம்பிக்கும். இந்த குணத்தினால தான் இதை வந்து பழக்கடையில் அதிகமாக சேலுக்கு வரமாட்டேங்குது. அது மட்டும் இல்லை, ஒரு மிதமான டேஸ்ட்ன்றதுனாலையும் வந்து மக்கள் விரும்பி வாங்குறதுக்கான சான்சஸ் வந்து கம்மி. இந்த வீடியோவில் வர இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.